வாழ்க்கையில் எதுவுமே ஈஸியாக கிடைக்கிறது இல்லைங்க. ஈஸியாக கிடைக்கிற எதுவுமே நிலைக்கிறதும் இல்லைங்க. இந்த வீடியோவை நல்லா பாருங்கள். இந்த பறவை தண்ணிக்குள்ளே இருக்கிற மீனை எவ்வளோ லாகவகமாக குறி வச்சு அதை சரியாக பிடிச்சதுக்கு பிறகும் தன்னை பறக்கிறதுக்கு தயார்படுத்துறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு அந்த வெற்றியை கொண்டாடுது. ஆனால் நம்ம சில நேரம் நம்மளுக்கு வெற்றின்னு அறிவிச்சாலே போதுங்க, லேசாக தெரிஞ்சாலே போதுங்க, தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு ஆட்டம் ஆடி ஓட்டம் ஓடி கடைசியாக வெற்றியும் கொண்டாட முடியாமல் தோல்வியில் போய் முடிஞ்சிடுற வாழ்க்கையை தான் நிறையா பேர் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். எப்போவுமே வாழ்க்கையில் ஒரு செயலை நம்ம தொடங்கும் போது அதில் உறுதியாக இருக்கணும், நம்பிக்கையோடு இருக்கணும், அதில் வெற்றி பெறக்கூடிய அனைத்து வழிவகைகளையும் யோசிக்கணும், அதற்கான காரண காரியங்களையும் யோசித்து நாம் அந்த செயலில் இறங்கணும். இறங்குனதுக்கு பிறகும் அவசரப்படாமல் நிதானத்தோட வெற்றியை ருசிக்கிற வரையும் நம்ம பொறுமையாக இருக்கணும். எப்பவுமே எதுலையும் அவசரப்படாமல் பொறுமையாக இருந்தோம்னா மட்டும்தான் நம்மளால் அதை நிலையான வெற்றியை பெற முடியும். ஆத்திரக்காரனுக்கு புற்றி மட்டு அவசர.